ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்ங்க. இன்னைக்கு என்ன அக்கால என்ன நினைக்காதீங்க. காலையில எந்திரிச்சு இன்னைக்கு அமாவாசைன்றனால குளிச்சு ஃப்ரெஷ் ஆகி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். அவங்க குளிச்சுட்டு எல்லா வீட்டுல உள்ள வேலைகள்லாம் பார்த்து வச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடு என்னன்றதை பார்க்கணும்ல, வாங்க பாத்திரலாம். இது என்ன இட்லி தானம்மா?
ஆ பார்த்தா எப்படி தெரியுது?
இட்லி தானே? இல்ல எனக்கு பார்க்க எப்படி தெரியுது, இல்ல பாக்குறவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு நினைக்கணுமா? இட்லி நம்பி சொல்லலாமா எப்படி?
இட்லி தான், இட்லி தான்.
ஆஹ் இட்லி தான், இட்லி தான், இட்லி தாங்க, நம்புங்க.
ஆ மவனை இருடி உனக்கு ஊத்தாப்ப ஊத்துறப்ப.
இட்லி இன்னைக்கு சுட சுட இட்லி இருக்குதுங்க. இது பாத்தீங்கன்னா சூடா ஒரு ஈடு வெந்துகிட்டும் இருக்குது.
ஆமா,
ஓகேவா? இட்லிக்கு இங்க கொண்டு வாமா. இட்லிக்கு தக்காளி சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி. ஓகேவா? இது என்னன்னு பாத்தீங்கன்னா சேச்சி கொடுத்தாங்க காலையில பாசிப்பயிறு வேக வேக வச்சு தாளிச்சது. இது கோதுமை மாவு வச்சு ஏதோ ஒரு டிஷ் பண்ணியிருக்கிறாங்க. நான் இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. ஓகேவா? காலையில பார்த்தோம். மதியத்துக்கு பாருங்க, கொண்டு வந்து காயுமா. சாதம், பீன்ஸ் பொரியல். இந்த பீன்ஸை விட மாட்டியாக்கா அப்படின்னு பாக்க. இது வாழைக்காய் பொரியல். ஊத்திக்கிறது வேணும்ல. இத பாத்தீங்கன்னா இடமா விழுந்துருமா. இது தக்காளி சூப்பு.
தக்காளி சூப்.
ரைட்டு. இங்க பாத்தீங்கன்னா பாயசத்துக்கு பால் கொதித்து கொண்டிருக்கிறது.
ஆ
ஓகேவா? அப்ப இன்னைக்கு வியாழக்கிழமை ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன ஸ்பெஷல்னா காலையில இட்லி, தொட்டுக்கிறதுக்கும் தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும், மதியத்துக்கு சாதம், பீன்ஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், ஆஹ் பாயசம் இருக்கு, அப்பளம் பொரிப்பாங்க. மதியம் சாப்பிடும் போது அது தெரியும். ஓகேவா?
சூப்பு இருக்கு.
சூப்பு இருக்குது, ஊத்திக்கிறதுக்கு சூப்பு.
ஆ ஓகேப்பா.
இன்னைக்கு எல்லாம் பாத்துட்டீங்கல்ல. இன்னும் நாளைக்கு என்ன சமையல், வெள்ளிக்கிழமை என்ன ஏதுன்றது நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா? பாய்.